நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கிய செழுமையான ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறு கதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. உத்தமன் விகர்ணன். நல்லவர்களுடன் பிறந்து வளர்ந்து அவர்களுடனே வாழும் ஒருவன் நல்லவனாக இருப்பதில் வியப்பு எதுவும் இல்லை. ஆனால் தீயவர்களுடனேயே பிறந்து வளர்ந்து அவர்களுடனே வாழ்நாள் முழுவதும் இருக்கும் ஒருவன் தர்ம நெறி தவறாத உத்தமனாக இருப்பது போற்றி புகழ வேண்டிய விஷயம்தானே. சேறு நிறைந்த நீரில் வாழும் முதலைகளுடன் அழகிய மணமிக்க செந்தாமரையும் மலர்கின்றது. மகாபாரதத்தில் துரியோதனன், துச்சாதனன் போன்ற துஷ்ட முதலைகளுடன் விகர்ணன் என்ற செந்தாமரையும் திருதராஷ்டிரனுக்கு மகனாக பிறந்தான். நூற்றுவரில் வில்வித்தையில் சிறந்தவன் விகர்ணன். அதர்மிகளுடன் பிறந்தாலும் தர்மத்தின் பக்கம் நின்றவன் அவன். சூதாட்டத்தில் தன்னையும் தம்பிகளையும் தோற்ற பிறகு மனைவி திரௌபதியையும் சூதாட்டத்தில் பணயம் வைத்து தோற்றுவிட்டான் தர்மபுத்திரன் எனப்படும் யுதிஷ்டிரன். பெரியவர்கள் எல்லோரும் பார்த்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் அமைந்திருக்கிறார்கள். திரௌபதியின் சுயம்வரத்தின் போது அர்ஜுனனிடமும் திக்விஜயத்தின் போது அங்கதேசத்தின் கோட்டை வாசலில் பீமனிடமும் சண்டையிட்டு தோற்று போனவன் கர்ணன். பாண்டவர்களை அவமானப்படுத்த காத்திருந்த கர்ணன், அடிமையாகிவிட்டாள் திரௌபதி, சபைக்கு இழுத்து வாருங்கள் அவளை என்றான். உடனே துரியோதனன், துச்சாதனா, திரௌபதியை சபைக்கு இழுத்து வா என்றான். திருமகள் துர்க்கை ஆகிய இருவரின் ஒருமித்த அவதாரமான திரௌபதியை இறைவனுக்கு படைத்த பூமாலையை தெருநாய் இழுத்து வருவதைப் போல துரியோதனன் சொல்படி சபைக்கு இழுத்து வந்த துச்சாதனன், அடிமையே அடிமையே என்று உரக்க கூறி நகைத்தான். துரியோதனன், கர்ணன், சகுனி அவனுடன் சேர்ந்து நகைத்தனர். கர்ணன், அடிமையாகிவிட்டாய் திரௌபதி, உன் கணவர்கள் பயனற்ற பதராகிவிட்டார்கள். நீ வேறு யாரையாவது துணையாக ஏற்றுக்கொள். ஒழுக்கம் கெட்ட வேசியே, அடிமைக்கு எதற்கு ஆடைகள்? துச்சாதனா, அவிழ்த்து விடு இவளது ஆடையை. இவளது ஆடையற்ற உடலை அவையோர் அனைவரும் காணட்டும் என்றான் எள்ளி நகைத்து கொண்டே.
பங்காளிகளான தர்ம தர்மனும் துரியோதனனும் சூதாடுகிறார்கள். ஒருவன் தோற்கிறான், ஒருவன் ஜெயிக்கிறான். இதில் சம்பந்தமில்லாத கர்ணன் தலையிட்டு தன்னுடைய பழியை தீர்த்து கொள்கிறான். சூதாட்டத்தில் ஒருவன் தோற்றுவிட்டால் அவன் மனைவியின் ஆடையை அவிழ்த்து அவமானப்படுத்தலாம் என்று எந்த ஊர் சட்டத்திலும் எழுதப்படவில்லை. துஷ்டனான துரியோதனன் எவர் பேச்சையும் கேட்க மாட்டான். துரியோதனனின் துஷ்டத்தனத்திற்கு துணையாக கர்ணன் இருந்தான். குலத்தின் பிதாமகன் பீஷ்மர் மனம் வெதும்பி அமைதி காக்கிறார். தன்னுடைய நண்பன் துருபதனின் மகள் திரௌபதி அவமானப்பட்டு சபை நடுவில் நிற்பதை பார்த்தும் எதுவும் சொல்லாமல் மௌன சாட்சியாக தலை குனிந்து இருக்கிறார் துரோணாச்சாரியார். சபையோர் அனைவரும் எதுவும் சொல்ல இயலாமல் மௌனமாக அமர்ந்திருந்தனர். அப்பொழுது சிங்கம் சிலிர்த்து எழுவது போல விகர்ணன் வெகுண்டு எழுந்தான். இடி இடிப்பது போன்ற குரலில், அண்ணன் தர்மர் தன்னை பணயம் வைத்து தோற்று அடிமையான பின் அண்ணி திரௌபதியை பணயம் வைத்து செல்லாது. தவறு. பணயம் வைக்கும் தகுதியை அவர் இழந்து விட்டார். பணயம் வைக்க மனைவி பொருள் அல்ல. திரௌபதி அடிமை அல்ல. இந்த அஸ்தினாபுர அரச குடும்பத்து மருமகளை அவமானப்படுத்தினால் சந்திர வம்சமே நாசமாக போய்விடும். இந்த இழிவு செயல் உடனே தடுக்கப்பட வேண்டும் என்று கூறினான். உடனே கர்ணன், விகர்ணா, அவையில் உள்ள அனைவரும் அமைதியாக இருக்கும்போது வயதில் சிறியவனான நீ தர்மத்தை பற்றி பேசக்கூடாது, பேசாமல் உட்கார் என்றான். தொடர்ந்து, துச்சாதனா, நீ துகிலை உரி என்றான் கர்ணன். கர்ணன் சொன்னான், துரியோதனன் ஆணையிட்டான். துச்சோத துச்சாதனன் துகில் உரிய முற்பட்டான். கண்ணன் காப்பாற்றினான். பதிமூன்று ஆண்டுகள் கழித்து பாரத போர் நடந்தது. பதினான்காம் நாள். உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய போர்க்களம். அபிமன்யுவின் மரணத்திற்கு பழி வாங்க கடல் போல பரந்து விரிந்த படைகளை ஊடுருவி எழுபது மைல் தூரத்தில் ஒளிந்திருந்த ஜெயத்ரதனை தேடி சென்று கொண்டிருந்தான் அர்ஜுனன். பீமன் அர்ஜுனனின் பின்னால் செல்லாமல் கர்ணன் தடுத்து பீமனுடன் போரிட்டான். பீமன் கர்ணனின் தேரை உடைத்து, வில்லை உடைத்து, ஆயுதங்களை உடைத்து நிராயுத பாணியாக்கி தரையில் நிற்க வைத்தான். தோற்றோடிய கர்ணன் மீண்டும் ஆயுதங்கள் நிறைந்த மற்றொரு தேரில் வந்து பீமனை எதிர்த்தான். பீமன் கர்ணனை ஏழு முறை தோற்கடித்தான். ஒவ்வொரு முறையும் கர்ணனுக்கு உதவ வந்த துரியோதனனின் தம்பிகள் பீமனால் கொல்லப்பட்டு விண்ணுலகம் சென்றனர்.
ஏழாவது முறையாக மாபெரும் படையுடன் கர்ணனுக்கு துணையாக வந்த விகர்ணன் பீமனை தாக்கினான். பீமன், தம்பி விகர்ணா, நீ எப்போதும் தர்மத்தின் பக்கம் நிற்பவன். அஸ்தினாபுரத்து அரச சபையில் அன்று அனைவரும் அதர்மத்தை தட்டி கேட்காமல் அமைதியாக இருந்தபோது நீ ஒருவன் மட்டுமே தர்மத்துக்காக குரல் கொடுத்தாய். அதர்மிகளை கொல்லும் என் கரங்களால் உன்னை கொல்ல முடியாது தம்பி, நீ ஒதுங்கி போய்விடு என்றான். அதனை கேட்ட விகர்ணன், தர்மத்திற்காக அன்று குரல் கொடுத்தேன். துரியோதனன் துச்சாதனன் செய்வது பெரும் தவறுதான். இருப்பினும் நாங்கள் ஒன்றாகவே பிறந்தோம், ஒன்றாகவே வளர்ந்தோம். என் சகோதரர்களுக்காக போரிடுவது என் கடமை, தர்மத்துக்காக போரிடுவது உன் கடமை. நாம் அவரவர் கடமையை செய்வோம் என்றான். கடுமையான போர். பீமனை வெல்ல எவரால் முடியும்? பீமனின் அம்புகள் விகர்ணன் உயிரை பறிக்கின்றன. வீர சொர்க்கம் விகர்ணனை வரவேற்கிறது. எதற்கும் கலங்காத பீமனின் நெஞ்சம் கலங்கி கண்ணீர் பெருகுகிறது. துவேஷம் கொண்டு ஒருவரை கொல்லலாம், நேசம் வைத்த சகோதரனே நான் கொன்றுவிட்டேனே. போர் எவ்வளவு கடுமையானது! தீயவர்களையும் அழிக்கிறது, நல்லவர்களையும் அழிக்கிறது என்று கூறிக்கொண்டே போரைத் தொடர்ந்தான் பீமன். கர்ணன் ஏழாவது முறையாக தோற்றோடினான். ராவணன் தம்பி கும்பகர்ணனும் பாரிசின் அண்ணன் ஹெக்டாரும் தன்னுடைய சகோதரனுக்காக போரிட்டு வீர மரணம் அடைந்ததைப் போல விகர்ணன் போரில் உயிரை தியாகம் செய்தான்.